இந்த பரதநாட்டியம், கதகளி, குச்சிப்புடி இது போன்ற நடனங்கள்லாம் வந்து பணம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உருவாகிய உருவா பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட கலைகள், வியாபார கலைகள். இப்போ நடனம் ஆடி எப்படி பணம் சம்பாதிப்பது அப்படிங்கும்போது தான் இந்த மாதிரி கலைகள்லாம் உருவாகுது. இந்த பரதநாட்டியம் நடனத்தில் வந்து மனித நடனம், மனித பாட்டு, மனித கவிதை, மனித ஓவியம், மனித நடனம், அவ்வளோதான். வேறு மனுஷன் இது வந்து எங்கள் பாரம்பரியம் அப்படின்னு ஒன்று இந்த மாதிரி பரதநாட்டியத்தை அடையாளப்படுத்துறது, அல்லது வந்து குச்சிப்புடி, கதகளி, க இந்த மாதிரி நாட்டுப்புற நடனம் அப்படி எதுவுமே வந்து இயற்கையானது கிடையாது. ஏ இதெல்லாம் இயற்கையானது கிடையாது. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவே இதெல்லாம் உருவாக்கப்பட்ட நடன கலைகள் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். ஏன்னா இது இப்போ பணம் யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா பரதநாட்டியம் ஆடுறவங்களுக்கோ அல்லது யாருக்குமே வந்து இனிமேல் வந்து பணம் ப பரதநாட்டியம் ஆடி யாரும் பணம் சம்பாதிக்கக்கூடாது, கதகளி ஆடி குச்சிப்புடி ஆடி யாருமே யாருமே பணம் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னா இந்த கலைகளை யாருமே கற்றுக்க மாட்டாங்க. யாருமே இப்போ மேடை யாருமே வந்து இப்போ வேணால் நீ வந்து சும்மா ஆடிக்கலாம் அப்படின்னா எத்தனை பேர் இதை கற்றுப்பாங்க? ஏன்னா இது வந்து ஒரு அதையே தொழிலாக வச்சுக்கிறவங்க தான் அதை வந்து கற்றுக்க முடியும். தொழிலாக செ செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம தடை, இப்போ கலைகளுக்கு தொழிலாக கலைகளை தொழிலாக செய்யக்கூடாது, நடனம் ஆடுறது, பாட்டு பாடுறது இதெல்லாம் வந்து தொழிலாக செய்யக்கூடாது அப்படின்னா யாருமே வந்து ரொம்ப மெனக்கிட்டு ரொம்ப திறமையெல்லாம் வளர்த்துக்க மாட்டாங்க. பாட்டு பாடுறதுல ரொம்ப திறமையை வளர்த்துக்க மாட்டாங்க. ஏன் ரொம்ப திறமையாக வளர்த்துக்கிறாங்க அப்படின்னா அதை வச்சு அவங்க பணம் சம்பாதிக்கலாம். அதுக்காக தான் அவங்க ரொம்ப திறமையை அந்த பாட்டு பாடுறதுலேயும் சரி, நடனம் ஆடுறதுலேயும் சரி ரொம்ப திறமையை ஓவியம் வரைகிறதுல, ஏன் ரொம்ப ஓவியத்தில் வந்து ரொம்ப சூப்பராக வரைகிறார், ரெண்டு வருஷமாக ஒரு ஓவியத்தை வரைஞ்சி முடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு அதை விற்றா பணம் கிடைக்கும். அதுக்காக தான் அவங்க ரெண்டு வருஷம்லாம் எடுக்கிறாங்க. ஏன் வந்து கஷ்டப்பட்டு ஒரு பரதநாட்டியத்தை கற்றுக்கிறாங்க? நாலஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டால் தான் அந்த பரதநாட்டியத்தை கற்று முழுமையாக ஓரளவுக்கு தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னா ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க? ஒரு நடனம் என்பது அவ்வளோ கஷ்டமா அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கணும்னா நீ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாதான் அந்த கலைகளுக்கு மக்களுக்கு வரவேற்பு கிடைக்கும், பணம் கொடுப்பாங்க. அதுக்கு டி அது டிக்கெட் வாங்கிட்டு வந்து பார்ப்பாங்க. அப்போ தான் அதன் மூலம் வந்து வெளிநாட்டிலலாம் கூப்பிடுவாங்க, வந்து நடனம் ஆடுங்க, நாங்கள் காசு தர்றோம், இந்த மாதிரி ஒரு நடன நிகழ்ச்சி அரங்கேற்றி நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு அதுக்கு காரணம் அதுக்கு ஒரு திறமை வேணும். அதுக்கு ஒரு நாலு நாலு வருஷமாக பயிற்சி எடுக்கணும். கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்து அப்போ தான் வந்து அதை வச்சு தொழில் அதையே தொழிலாக மாற்ற முடியும். அதே என்ன பரதநாட்டியம் ஆடுறது தான் என்னுடைய தொழில், அப்போ அதை வந்து தொழிலாக மாற்றி பணம் சம்பாதிக்க முடியும். கதகளி ஆடுறது, குச்சிப்புடி ஆடுறது, இப்படி நடனத்தில் ஏகப்பட்ட ஒவ்வொரு நாட்டிலையும் பாலே டான்ஸு அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏகப்பட்ட கலைகள் இருக்குது. ஒவ்வொரு இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலைகள் நடனத்திலே நிறைய பிரிவு வித்தியாசமாக வித்தியாசமாக ஆடினா மக்கள் வரவேற்பாங்க, பணம் கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுக்காகவே பணம் கண்டுபிடிக்கப்பட்ட இப்போ பணம்னு ஒரு நடைமுறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும், பணம் என்கிற நடைமுறையும் செயலிழந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே இந்த பரதநாட்டியத்தெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை அதை யாரும் வந்து அதுக்கு யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி கதகளி, குச்சிப்புடி இதுக்கெல்லாம் யாருமே வந்து அப்புறம் பாலே டான்ஸு, வெளிநாட்டில் எந்தெந்த வகையெல்லாம் டான்ஸ் இருக்கோ, ஆனால் அதுக்காக மக்கள் நடனம் ஆடாமல் இருந்துருவாங்களா? அப்போ தான் மக்களுக்கு ம நடனம் என்பது மக்கள்கிட்ட வந்துடும். மக்களை வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டான்ஸ், அதுக்கெல்லாம் பேரே கிடையாது. அதுக்கு பரதநாட்டியம்னு பேரெல்லாம், அந்த பரதநாட்டியம் அப்படின்லாம் பேர் கிடையாது. மக்கள் வந்து இப்போ ஒரு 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 மியூசிக்கை போட்டாங்கன்னா அதுக்கு ஆடுவாங்க. ஆனால் அவங்க அதுக்காக பரதநாட்டியம்லாம் ஆட மாட்டாங்க, சும்மா ஆடுவாங்க அவங்களுக்கு தே தெரிஞ்ச வரைக்கும். அதான் மனித நடனம், ம மகிழ்ச்சி, அவ்வளோதான். என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். நடனத்தில் அவ்வளோதான். அதுக்கு பிறகு இது இப்படி இருக்கணும், அபிநயம், அசைவுகள், கையை இப்படி தூக்கும்போது இப்படி வைக்கக்கூடாது, காலை முன்னாடி வைக்கும்போது பின்னாடி போகக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லி ஏன் பண்ணுறாங்கன்னா அப்போ தான் நீ அந்த நடன அசைவுகளை வந்து அது மாதிரி மிகப்படுத்தி அந்த மாதிரி வியாபாரம் பண்ண முடியும். அதுக்காக தான் அந்த மாதிரி விதிமுறைகளெல்லாம் உருவாக்குறாங்களே தவிர நடனத்தை வச்சு யாரும் பிழைப்பு நடத்தக்கூடாது, யாரும் பணம் சம்பாதிக்கக்கூடாது, யாரும் அதை தொழிலாக செய்யக்கூடாது. நடனம் மட்டும் கிடையாது, கலைகள் அனைத்து, பாடல், ஆடல், ஓவியம், கவிதை, இது எதை வச்சுமே பணம் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னா அந்த கவிதைகள், அந்த கலைகளின் வடிவமே பரிணாமம் வேறு மாதிரி மாறிடும், எளிமையாக மாறிடும், மக்கள் கையில் வந்துடும். மக்கள் ஆடுறது தான் நடனம். அதுக்கு எந்த பேர் வேணாலும் ஏன் வைக்கிற? யாரும் வந்து இப்போ மக்கள்கிட்ட நடனம் போயிடுச்சு, யாரும் வந்து அப்போ வந்து பரதநாட்டியத்துக்கு ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் வந்து ஆட மாட்டாங்க. மக்கள்கிட்ட வந்து அந்த நடனக்கலை வந்துருச்சுன்னா அவங்க சந்தோஷத்துக்காக ஆடுவாங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆடுவாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் ஆடினாலே அது பெரிய விஷயம். அஞ்சு நிமிஷம் தான் ஆடுவாங்க. ஆனால் நீங்கள் பரதநாட்டியத்தை தொழிலாக வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா நாள் முழுதும் அதில் பயிற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா தொடர்ந்து பயிற்சி எடுத்தால் தான் அதில் சிறப்பாக நீங்கள் வந்து தேர்ச்சி பெற முடியும், அதை வச்சு வியாபாரம் பண்ண முடியும். ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணலனாலே உங்களுக்கு அந்த அசைவுகளில் வந்து சரியான ஒரு தே சிறப்பு சிறப்பான அசைவுகள்லாம் வராது. அப்புறம் வந்து அதை அப்போ பார்க்குறவங்க வாடிக்கையாளர்கள் நல்லா இல்லை, இதெல்லாம் நல்லா இல்லைன்னு நாலு பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள கூப்பிடாதீங்க, புக் பண்ணாதீங்க, அந்த பரதநாட்டியம் ஆடுறாங்களே அவங்கள வந்து நீங்கள் புக் பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்லாவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லா நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஆஹா ஓஹோன்னு புகழ்வாங்க. அப்போ வந்து அங்கே பு அங்கே புக்கிங் பண்ணுவாங்க, இங்கே புக்கிங் பண்ணுவாங்க, எங்கே எங்கள் நாட்டுக்கு வாங்க, வந்து டான்ஸ் ஆடுங்க, நாங்கள் ஒரு அரங்கேற்றம் வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் அந்த பணத்துக்காக தான். பணங்கிறது ஒன்று இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு சும்மா மக்கள் ஒரு ஆசைக்காக கூட ஆட மாட்டாங்க. பரதநாட்டியம்னா என்னென்னு கேட்பாங்க. பணத்துக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட கலைகள் தான் இந்த பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி. இப்போ கேரளாவில் பார்த்திங்கன்னா முகம் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு, பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு கதகளியாக அது ஒரு ப ஒரு ஆட்டம். அப்போ ஒருத்தர் மக்கள் நடனம் ஆடுறாங்கன்னா இப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டா வந்து ஆடிட்டு இருப்பாங்க. மக்கள்கிட்ட அந்த கலைகள் இருந்ததுனாக்கா டான்ஸ் ஆடணுன்னா அப்படியே ஆடிட்டு போகிறாங்க. அதுக்கு இவ்வளோ மேக்கப்பு தேவையா? இப்போ பரதநாட்டியம் பாருங்கள், அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஒரு சலங்கை, அதுக்கு ஒரு மேக்கப்பு, கண்மை அப்படி இப்படிலாம் போட்டு அப்புறமா தான் அதை நடனம் ஆடுவாங்க. அப்போ மக்கள்கிட்ட இந்த மக்கள் ஆடுற நடனத்தை பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேக்கப்லாம் போட மாட்டாங்க, சும்மா ஆடுவாங்க. எப்போ தோணுதோ அப்போ ஆடுவாங்க. அதுதான் உண்மையான கலை, அதுதான் உண்மையான நடனம். அதுக்கு வந்து யாரும் பரதநாட்டியம்னு பேர் வைக்க முடியாது. பரதநாட்டிய அசைவுகள் கூட மக்கள் ஆட மாட்டாங்க. பரத இந்த மாதிரி அசைவுகள் கூட அங்கே வராது. அதனால் இதெல்லாம் எதுக்காக இந்த கலைகள் கலைகள் இப்போ பரதநாட்டியம் இதெல்லாம் எதுனா பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே பணம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் உருவாக்கப்பட்டது. பணம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். முதல்ல நாணயம், செப்பு தகடு அப்படி தானே இருந்தது. அப்போ அப்போ தான் இப்போ அப்போ தான் வந்து உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்க, தங்கத்தை எப்போ கண்டுபிடிச்சாங்க, அப்போ தான் அதுக்கு அப்புறம் தான் இதற்கான வரலாறே ஆரம்பிக்குது. அதுக்காக அது அப்போ மூவாயிரம் வருஷமாக தான், மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு தான் இந்த கலைகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். பாலை டான்ஸோ அல்லது பரதநாட்டியமோ அல்லது குச்சிப்புடியோ கதகளியோ இதெல்லாம் வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு கடந்த மூவாயிரம் வருஷத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இடையில வந்தது இடையிலே போயிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி மக்கள் நடனமே ஆடவே இல்லையா? உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு நடனம்னா என்னன்னு தெரியாமலா இருந்தாங்க? ஆதிகா இப்போ லட்சக்கணக்கு லட்ச வருஷங்களாக அவங்க நடனம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்போது அது என்ன, அதுக்கு பேரெல்லாம் கிடையாது. அவங்க சந்தோஷமாக இருந்தால் ஆடுவாங்க, அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அதுதான் மனித நடனம், அதுதான் இயற்கையானது, அதுதான் என்றைக்கும் நிலச்சி நிற்கும். ஆதியிலே இருந்தது தான் என்றைக்கும் இறுதி வரைக்கும் நிலச்சி நிற்குமே தவிர இடையில வந்தது இடையிலே போயிடும். அதனால் பரதநாட்டியம் அதை காப்பாற்றணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா அது ஒரு வியாபார வியாபாரிகளோட அது வியாபாரமாக பண்ணும்போது வியாபாரிகளோட உத்தி அதை வந்து மிகைப்படுத்துறது. அதுதான் இந்தியாவோட கலாச்சாரம், அதுதான் நாடகம். அது மாதிரி எந்த ஒரு டான்ஸாக இருந்தாலும் சரி, நாட்டுப்புற நடனமாக இருக்கட்டும், அதில் எதுவாக இருந்தாலும் அதை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா வியாபாரிகள் வியாபாரத்தை பாதுகாக்கணும், பிழைப்பை பிழைப்பை வந்து உறுதிப்படுத்தணும், பிழைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.